செல்லம்பட்டியில் டிடிவி தினகரனுக்கு ஆதரவு தெரிவித்து தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் நிறுவன தலைவர் திருமாறன்ஜி குக்கர் சின்னத்தில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே செல்லம்பட்டி பகுதியில் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி நிறுவன தலைவர் திருமாறன்ஜி டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக குக்கர் சின்னத்தில் வாக்கு சேகரித்தார். இதில் பாமக மாவட்ட தலைவர் முருகன், பாரதிய ஜனதா கட்சி மற்றும் கூட்டணி கட்சியான அனைத்து கட்சி நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.
கூட்டணி கட்சி தலைவர்களும் இன்று செல்லம்பட்டியில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்குகள் சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த செல்லம்பட்டி வாழும் கிராம பொதுமக்களை, வாக்காளர் பெருமக்களை, நீங்கள் அளிக்க வேண்டிய சின்னம், ஓட்டு போட வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். தலைவர் அன்புமணி ராமதாசனுடைய சின்னம் குக்கர் சின்னம். தென்னிந்திய பொதுமக்களை, இதுவரையிலும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்களித்து நம்ம ஏமாந்தது போதும். இனி வருங்காலங்களில் மாற்றம் வேணும் என்பதற்காகத்தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி. அருமைக்குரிய லஞ்சம் இருக்காது, ஊழல் இருக்காது. இனி வருங்காலங்களில் நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். வாக்களித்தால்
பாமக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் முருகன்ஜி அவர்களுக்கும் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் பாண்டியண்ணன் அவர்களுக்கும் மற்றும் பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒன்றிய தலைவர் செல்வம் அவர்களுக்கும் இப்பொழுது தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் நிர்வாகிகள் சார்பாக பொன்னாடை ஒன்றிய கௌரவிக்கப்படுகின்றது.
அடுத்தபடியாக டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்குகள் சேகரிக்க தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் தலைவர் திரு திருமாறன்ஜி அவர்கள் பேசுவார்.
வேட்பாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். ஏன் தினகரன் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் நான் வந்தால் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லவில்லை. அவர் 14 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அனைத்தையும் செய்துவிட்டு மீண்டும் உங்களிடத்திலே சந்திக்க வந்திருக்கிறார். ஆனால் தொடர்ந்து பொய்யும் புரட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை சந்தித்து வருகிறது. 511 வாக்குறுதிகளை கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அவர்கள் சொல்லுகின்றார்கள், தொடர்ந்து நாங்கள் 2.5 ஆண்டு காலத்திலே மக்கள் உயர்வு அடைந்திருக்கிறார்கள், ஏற்றம் கண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகின்றார்கள்.
அவர்கள் சொன்ன உயர்வு என்னவென்று சொன்னால் மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, அரிசி விலை உயர்வு, தொடர்ந்து மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏற்றங்களை கொடுத்துவிட்டு மக்களை ஏற்றமான நிலையிலே வைத்திருக்கிறோம் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் உங்களை சந்தித்து வருகிறது. அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் அம்மாவிடத்திலே மிகவும் நெருக்கமான இருந்தவர் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். எதற்கும் ஆசைப்படாத ஒரு வேட்பாளர், மக்கள் செல்வர் என்று பெயர் பெற்றவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மீண்டும் மூன்றாவது முறையாக இந்த தேசத்தினுடைய பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக ஒரு மாபெரும் கூட்டணியை அமைத்து பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், OPS பிரிவு, அதிமுக மீட்பு குழு, தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற பல்வேறு கட்சிகளை உள்ளடக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை அமைத்து மக்களை சந்திக்கிறோம் என்று சொன்னால் 295 வாக்குறுதிகளை கொடுத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அனைத்தையும் நிறைவேற்றியிருக்கிறார். இன்றைக்கு இந்த பகுதியை தெரியும் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6000 ரூபாய் கொடுக்கிறார். 3 மாதத்திற்கு ஒரு முறை 2000 ரூபாய் கொடுக்கிறார். 4 மாசத்திற்கு ஒரு முறை 2000 ரூபாய் கொடுக்கிறார். ஆனா வருஷ குடும்ப தலைவிக்கு மாதம் 1000 ரூபான்னு கொடுக்க சொன்ன ஸ்டாலின் இன்னைக்கு என்ன செய்யறாரு? தகுதி வாய்ந்த குடும்ப பெண்களுக்கு தான் 1000 ரூபாய் தருவோன்னு சொல்றாரு. இப்ப மீண்டும் என்ன சொல்றாருன்னா இந்தியா முழுவதில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு 1000 ரூபான்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு இவர்கள் மக்களை முட்டாளாக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். சர்வதேச சந்தையிலே கச்சா பொருட்களினுடைய விலை என்பது சர்வதேச சந்தை தீர்மானிக்கும். எப்படி நீட்டிலிருந்து விலக்கு அளிப்போம் என்று சொன்னாரோ அந்த உதயநிதி கூட்டம் இன்றைக்கு அதே போல மக்களிடத்திலே சிலிண்டருக்கு 500 ரூபாய் குறைப்போம் என்று சொல்லுகின்றார்கள். டீசல் பெட்ரோல் விலைக்கு 25 ரூபாய் குறைக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இதுதான் மக்களை முட்டாளாக்கி மீண்டும் மீண்டும் அவர்களை ஏமாற்றி ஒருவரிடத்திலே கருணையை எதிர்பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஆசையை தூண்ட வேண்டும் என்ற முறையிலே ஆசையை தூண்டி மீண்டும் மக்களை சந்திக்க வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த முறை நீங்கள் கடுமையான பாடத்தை புகட்ட வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேசத்திலே உலகத்திலே பெற்றவர்கள் காலிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி பார்த்திருப்போம். ஆனா உலக தலைவர்கள் எல்லாம் நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காலிலே விழுந்து ஆசி பெறுகிறார்கள் என்று சொன்னால் ஒரு உத்தம தலைவனை, ஒரு அப்பழுக்கற்ற எந்த ஊழல் லஞ்சத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு நாட்டினுடைய பிரதமரை மீண்டும் மூன்றாவது முறையாக நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். 1974 அன்றைக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கல்வி தந்தை அமர மூக்கையாத்தேவர் எதிர்த்தார்கள். இன்றைக்கு கச்சத்தீவை கொடுத்தால் இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு பாதுகாப்பாக இருக்காது என்று சொன்னார்கள். அதே போல இன்னைக்கு சைனாக்காரன் அங்க வந்து உட்கார்ந்திருக்கிறான். கச்சத்தீவினால் இந்தியாவுக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி 1974 சட்டமன்றத்தில் பேசிய அமரர் மூக்கையாத்தேவர் அவர்கள் எல்லாம் தீர்க்கதரிசிகள். அவர்கள் அன்று சொன்னது இன்றைக்கு சைனா உள்ளே உட்கார்ந்து நம்மளை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கெல்லாம் யார் காரணம்? இந்த கம்யூனிஸ்டும் காங்கிரசும் திமுகவும் தான் காரணம். அன்றைக்கு இவர்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதன் காரணமாக கச்சத்தீவு நம்மளிடத்தில் இருந்து பறிபோய்விட்டது. ஆனால் மீண்டும் அந்த கச்சத்தீவை நாம் மீட்க வேண்டும் என்று சொன்னால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமூக நீதி காவலர், அவர்தான் மீண்டும் நாட்டின் பிரதமராக வந்து இந்த கச்சத்தீவை மீட்க முடியும். மக்களுக்கான அனைத்து திட்டங்களையும், மத்திய அரசாங்க திட்டங்களையும் எந்த தங்கு தடையுமின்றி உங்களிடத்திலே வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாக்களிக்கப்பட வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். குக்கர் சின்னத்திலே வாக்களித்தால் மட்டும்தான் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் இங்கே தங்கு தடை இல்லாமல் வந்து மக்கள் பலன் பெறுவார்கள், விவசாயிகள் பலன் பெறுவார்கள், படிப்பவர்கள் பலன் பெறுவார்கள் என்று சொல்லி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னத்திலே வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி.